Puduvai Ulla நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் கலா விசு, புதுச்சேரியிலிருந்து. ரோபோ சங்கர் அவரோட பொண்ணு இந்திரஜா கல்யாணம் ஆகும்போதே ஏக கலாட்டா தான். கல்யாணத்துக்கு அவ என்ன ஆர்ப்பாட்டம், என்ன இது அப்படி என்னமோ உலகத்தில் இல்லாத புருஷன் இதுக்கு மட்டும் கிடச்சிட்ட மாதிரி இன்ஸ்டா, யூடியூப் அது இதுன்னு போட்டு ஒரே கலக்கல் தான். இதில் வந்து அவங்க அம்மாவோட தம்பி தான். ஒரு ஒரு காலகட்டம் வரைக்கும் தான் தொட்டு பேசுவாங்க. இவன் வந்து கல்யாணத்தன்னைக்கு பொண்ணுக்கு முத்தம் கொடுக்கறதுக்கு பதில் அம்மாவுக்கு முத்தம் கொடுக்குறான். இதெல்லாம் நடந்துச்சு. இந்த சினிமான்னு வந்துட்டாலே அவர்களுக்கு வந்து அது என்னமோ எல்லாம் நம்ம என்ன வேணால் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடுமோ என்னவோ தெரியல. அதுக்கடுத்து இப்போ அந்த பொண்ணுக்கு ஒரு குழந்தை ஒன்று பிறந்திருக்கு. அது பாவம், வேறு எங்கேயாவது பிறந்திருந்தா கூட நிம்மதியாக இருந்திருக்கும். பிறந்து ஆறு மாதம் கூட ஆகலை, அதுங்காட்டி அதை கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் விட்டு என் பிள்ளைய ஜீனியஸ் ஆக்கி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி அது பாடம் படிக்குது உட்காந்துக்கிட்டு, அது படிக்குது, இதுவும் கூடவே உட்காந்துட்டு இருக்கு. இப்படியெல்லாம் வந்து அந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு அந்த பிள்ளைக்கு நான் இந்த பால் பவுடர் கொடுக்குறேன், நான் அந்த ட்ரெஸ்ஸை போடுறேன், அந்த இது பண்ணுறேன், இந்த இது பண்ணுறேன் அப்படி நிறைய விஷயங்கள் நடக்குதுங்க இன்றைக்கி. வாயில் வந்து செல்ஃபோனை வச்சுக்கிட்டு குழந்தைய இப்படி தூக்கிக்கிறாங்க, ஒரு ரவுண்ட் அப்படியே சுற்றுறாங்க. அந்த அந்த செல்ஃபோன் வந்து அதை அப்படியே படமாக்குது. இப்படி சுற்றி ஒரு சுற்றி சுற்றி வரும்போது அந்த குழந்தை அது ஒரு அந்த மூமெண்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும் இல்லையா? எனக்கு அதை பார்த்தாலே பயமாக இருக்கும். ஐயோ, வாயில் உள்ள ஃபோனு தடுமாறி கீழே விழுந்ததுனால அந்த குழந்தை மேலே தான் விழும். அங்கே தடுமாறி கீழே விழுந்தாலும் குழந்தை கீழே விழும். இது என்ன விளையாட்டு இது அப்படின்னு சொல்லி நான் அதை பார்த்தாலே நிறைய பயப்படுவேன். இன்றைக்கு இந்த குழந்தைகளை வைத்துக்கொண்டு அவங்க செய்கிற அட்டகாசம் ரொம்ப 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 எல்லாருமே, இந்திரஜான்னு இல்லை, இது ஆறு மாதம் குழந்தையிலே ஆரம்பிச்சிருச்சு. மோசமாக குழந்தைங்களை வச்சுக்கிட்டு ரீல்ஸ் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து பொம்பளை பிள்ளைங்க, கண்விழி தேன் அவன் காணவில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு ஒன்று வரும். அதில் வந்து ஒரு பொண்ணு சொல்லுது, என்ன செஞ்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அவன் தொல்லை தாங்கலைன்னுட்டு ராத்திரியோட ராத்திரியாக அவன் தள்ள கள்ளத்துக்கு போட்டு கொன்னுட்டேன் அப்படி. என்ன எத்தனை வயசு, ஒரு பன்னெண்டு வயசு பதிமூணு வயசு இருக்கும் அந்த பொண்ணு. அது இப்படி ரீல்ஸ் பேசுது. இது கல்யாணம் பண்ணிட்டு போனால் என்ன ஆகும்? அந்த புருஷன்காரன் இந்த ரீலை பார்த்தாலே இவளை இந்த பொண்ணை யாராவது கல்யாணம் பண்ணிக்குவானா? இப்படியெல்லாம் வந்து இன்றைக்கு வந்து இந்த சமூகம் இந்த இன்ஸ்டாவிலையும் வா யூடியூப்லேயும் பண்ணுற ரகளை இருக்குது பாருங்க. ஐயோ முடியலைங்க.